என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையின் இரவில் உன் கண்களில் படுகின்ற உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் நீ தள்ளிவிட மாட்டாய். இது நிரசனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னை தேடி வந்து அவசரப்பட்டு என்னை தள்ளிவிட்டு விடாதே என்று அதையும் தாண்டி சொல்கிறேன் என்றால் அதிமுக்கியமான ஒரு விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். எப்பொழுதுமே என் வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளை இந்த நாளில் ஒருவேளை ஏதாவது ஒரு எண்ணத்திலோ அதிகப்படியான வேலைகள் இருப்பதனாலோ என் வாக்கினை கேட்காமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உனக்காக இப்பொழுது அம்மா உனக்கான நல்ல செய்தியை சுமந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலில் உனக்கான ஒரு மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. இந்த உதவியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே இந்த உதவி நாளை உனக்கு கிடைப்பது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது இங்கே பல உதவிகளை தாங்கி நடந்து கொண்டிருப்பதாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாருடைய உதவியும் இல்லாமல் நீ தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை இங்கு யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் சட்டென்று என் பிள்ளை நீ மனதிற்குள் வேதனைகளாக எடுத்து கொள்ளாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மற்றவர்களின் உதவியே பெறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது உன் தாயானவள் எனக்கு மட்டும் தானே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு உதவி நாளை உனக்கு கிடைக்க வேண்டியது மிகவும் அவசியம். இவர்கள் தரப்போவதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டியது நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒரு காரியம். அதனால் இவரினுடைய புகைப்படத்தை நான் காண்பிப்பதற்கு முன்பாக இவர் யார் என்று சொல்லிவிட்டேன் என்றால் உன் மனக்கண் முன்னே இவரின் புகைப்படம் வந்து நின்றுவிடும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்று நான் சொன்னது போல உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அதிசய மாற்றங்களை எல்லாம் தந்துவிடத்தான் போகின்றது. எதை நினைத்து நீ வருந்தினாலும் சரி, எந்த விஷயத்தை வேண்டாம் என்று உதறி தள்ளினாலும் சரி, இனி உன் வாழ்க்கை உன் கைகளுக்குள் அழகாக மாறப்போவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதிலும் குறிப்பாக நாளை உனக்கு உதவி செய்ய வரக்கூடியவர் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியையும் சேர்த்து வைக்கப் போகின்றார் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக இவர் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும்.
அது என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா உனக்கு அத்தனையையும் விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக செய்துவிடு. வராகியின் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் நாளைய விடியலில் இவரின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது அமாவாசையினுடைய விடியல். நாளை காலை 11 மணிக்கு மேலாக உனக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகின்றது. என் குழந்தையே, நாளை உன்னுடைய இல்லத்திற்கு வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடியது யார் என்று இப்பொழுது நிச்சயமாக புரிந்திருப்பாய். உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன சிலரது ஆத்மாக்கள். அதாவது உன் மனதில் யார் ஒருவரினுடைய எண்ணம் இத்தனை காலமும் நீங்காமல் நின்று கொண்டிருக்கின்றதோ, யார் ஒருவரை பிரிந்தது வலிகளும் வேதனைகளுமாக உன் மனதிற்குள் நின்று கொண்டிருக்கின்றதோ, அவரின் வருகை நாளை நிச்சயமாக உன் இல்லத்தில் உண்டு. அதுபோல உன் இல்லத்தில் இருக்கின்ற முன்னால் மறைந்து போன முன்னோர்களினுடைய அருளும் நாளை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் வந்து உன் இல்லத்தில் நிச்சயமாக அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுத்து விட்டு தான் செல்வார்கள். சமீபத்தில் இறந்து போனவரின் ஆத்மா ஒன்று நாளை நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வரும். என் பிள்ளையே, அம்மா பல முறை உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அது என்னவென்றால், ஆத்மாக்கள் எப்பொழுதுமே இங்கு தங்கி இருக்க முடியாது. நம் மனதிற்கு நெருக்கமான ஒருவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்றால் அவர்கள் அந்த ஆத்மாக்கள் உலகத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு நாம் அவர்களை இங்கே வரவழைக்க முயற்சிகளை செய்யக்கூடாது. எப்படி இங்கிருக்கின்ற மனிதர்களால் ஆத்மாக்கள் உலகத்திற்கு செல்ல முடியாதோ அதுபோல அவர்களால் இங்கு வந்தால் அவர்களுக்கு தங்கி இருக்க முடியாது. நெருப்பின் மேல் நின்றது போல இருக்கும். அதனால் அவர்களை இங்கே வரவழைக்க கூடாது என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருந்தும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு, உனக்கு அவர்களை நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த அமாவாசை நாளில் கிடைத்திருக்கின்றது. அமாவாசை திதி என்பது ஆத்மாக்கள் இங்கு வந்து செல்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு நாள். அந்த நாளில் அவர்கள் இங்கு சுதந்திரமாக வந்து செல்லலாம். எந்த தடைகளும் அவர்களுக்கு இருக்காது. அதுபோல நீயும் அவர்களை இந்த நாளில் வணங்கும் பொழுது அவர்களினுடைய அன்பையும் அருளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த ஆத்மா நாளை முழுவதும் அங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் எதையெல்லாமோ இழந்துவிட்டு இங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து செல்கின்ற இந்த ஒரு நாளிலாவது அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க வேண்டும். அதனால் உன்னுடைய இல்லத்தில் அமைதியாகவும் எல்லோரும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சண்டை சச்சரவுகள் இல்லாமலும் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசாமலும் இருந்து விட்டாலே போதும். உன் இல்லத்தின் வாசலில் அவர்கள் நுழைகின்ற நேரத்தில் கோலம் இருக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த நாளிலாவது நீ அவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்றால் தெய்வ சக்தி வாய்ந்த இந்த கோலம் உன் இல்லத்தின் வாசலில் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் மட்டும்தான் அவர்கள் மனமகிழ்ச்சியோடு உள்ளே நுழைவார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் அவர்களின் புகைப்படத்தை எப்பொழுதுமே தனியாகத்தான் வைத்து வணங்க வேண்டும். அப்படி நீ தனியாக வைத்திருக்கின்ற அவர்களின் புகைப்படத்திற்கு முன்னால் உன்னாலான படையல், அதாவது அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு சொம்பு நீரையாவது நீ வைத்து விட வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய முன்னோர்கள் வந்து செல்கின்ற இடமல்லவா? அந்த இடத்தில் அவர்களுக்கு மனது ஆறுதல் படக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அந்த தண்ணீர். நீ இந்த தண்ணீரை வைக்கும் பொழுது அவர்கள் அதை அருந்திவிட்டு மனதார உன்னை வாழ்த்திவிட்டு செல்வார்கள். ஒவ்வொரு வாழ்த்தும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான நன்மைகள் என்பதனை புரிந்து கொள். எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அது அப்படி மாற வேண்டும் என்றால் உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று இந்த 4 பேரின் ஆசிகளும் உனக்கு கிடைத்து விட்டாலே போதும். அப்படி ஒரு ஆசியை நாளை நீ உன் முன்னோர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன் முன்னால் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் உனக்கு எந்த ஒரு தடங்கல்களையும் உருவாக்கிவிட முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி தந்துவிட்டு போவார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தர காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரம் வரும் பொழுது நீ எதிர்பார்த்த சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பது உறுதியாகும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்தப்படாமல் நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தருவேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் உனக்கு பெற்று தருவேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை உணர்ந்து நாளை உன் இல்லத்தின் முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு.
உன்னால் இந்த வாழ்க்கையில் முடியாது, நடக்காது என்று சொன்ன எந்த விஷயங்களுக்காகவும் வருத்தப்படாதே. இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் சொன்னது போல நாளைய விடியல் உன் முன்னோர்களுக்கான விடியல், அவர்களின் அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய விடியல். உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களினுடைய ஆத்மாக்கள் மீண்டும் உன் இல்லத்திற்கு வந்து அவர்கள் சந்தோஷமாக இருந்து செல்லக்கூடிய நாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.